தலைவர் பிரபா அவர்களை நீ அடையாளப்படுத்தினால்தான்.
LTT කාරයා ඔක්කොම දන්නවා.
Pillayan හමු වුණේ.
நாடு முழுவதும் அடுத்தடுத்து தொடரும் பெரும் புள்ளிகளின் கைதுகளால் குற்றப்புலனாய்வு திணைக்களமே நிரம்பி வழிகின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கைது விவகாரம். ஏப்ரல் 7ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ CID-யிடம் முன்னிலையாகிய சம்பவம். அதற்கு அடுத்த நாளே ஏப்ரல் 8ஆம் தேதி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நிகழ்வு. அதன் பின்னர் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹல்லிய ரம்புக்வெல, அத்துடன் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொசான் ரணசிங்க போன்ற முன்னாள் அமைச்சர்கள் CID விசாரணைகளுக்காக சென்று வருவதை அறிய முடிகின்றது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல போனால் பிள்ளையானின் கைது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. கொலை வழக்குகள், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல், கடத்தல் விவகாரங்கள், கப்பம் கோருதல், 588 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து குவிப்பு போன்ற பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து அவர் தற்போது 90 நாள் வரை கடும் தடுப்பு காவல் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து விலகி நாட்டை பாதுகாப்பதற்கான இராணுவத்துடன் இணைந்து செயற்பட்ட ஒருவர்தான் இந்த பிள்ளையான் எனப்படுபவர். இவர் நல்லாட்சி காலத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் யோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் ஏற்கனவே 5 வருடங்கள் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட ஒருவர்.
எப்ப கிடைக்கும்?
பின்னர் கோட்டாபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற நாட்களில் யோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் இறுதி வழக்குகளை தொடர்வதற்கு தேவையான சாட்சியங்கள் இல்லை என்பதால் வழக்கு விசாரணைகளிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒருவர்தான் இந்த பிள்ளையான் எனப்படுபவர். விடுதலை புலிகள் அமைப்புக்குள்ளேயே பல காலங்கள் ஒட்டி உறவாடி புலிகளின் போர் தந்திரங்களையும் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பான சகல தகவல்களையும் சிங்கள இராணுவத்திற்கு வழங்கிய பின்னர் சிங்கள இராணுவத்துடன் இணைந்து தமிழ் இனத்தின் இனவழிப்புக்கு மிக பெரும் சக்தியாக மாறியவர்களுள் இவரும் ஒருவர். இதனால் உலகத் தமிழர்களால் தமிழின வழிப்பின் துரோகி என்று வர்ணிக்கப்பட்டார். பின்னர் பிள்ளையானும் கருணாவும் இணைந்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற கட்சியை துவங்கி அதில் இணைந்து செயற்பட்டார்கள். பின்னர் கருணா வெளிநாடு செல்லவே பிள்ளையான் வசம் அந்த கட்சி சென்றது. ஏப்ரல் 8ஆம் தேதி அவரது கட்சியின் தலைமை காரியாலயத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார் பிள்ளையான். ஆனால் மக்கள் இந்த கைது சம்பவத்தை பட்டாசுகளை வெடித்து மகிழ்ச்சியாக கொண்டாடியதை காணக்கூடியதாக இருந்தது. இவர் கைதான அடுத்த நாளே தொலைபேசி மூலம் அவசரப்பட்டு உரையாடுவதற்கு அனுமதிக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏப்ரல் 9ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தார். தடுப்பு காவலில் உள்ள சந்தேக நபருடன் தொலைபேசியில் உரையாடுவது சட்டவிரோதமானது என தெரிவித்து ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. அதன் பின்னர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மம்பில பிள்ளையானின் சட்டத்தரணியாக செயற்பட்டார். இவரும் பிள்ளையானை சந்திப்பதற்கு வாய்ப்பு கேட்டிருந்தார். பிள்ளையானின் சட்டத்தரணியாக உதய கம்மம்பில செயற்பட்டதால் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. சட்டத்தரணி என்ற அடிப்படையில் தமது சேவையாளருடன் ரகசியமாக கலந்துரையாடலாம். ஆனால் அவர்களின் சந்திப்பு தந்திரம் தவிடு பொடியானது. ஏனென்றால் அந்த சந்திப்பு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளின் முன்னிலையில், அதாவது CID-யினரின் கண்காணிப்பின் கீழ் 4 போலீசார் முழுமையாக செவிமடுத்துக் கொண்டிருக்கும் வகையில் வெறும் அரை மணி நேரம் மாத்திரமே கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தின் போது பிள்ளையான் கண்ணீர் விட்டு அழுததாகவும் சிறைச்சாலையில் தாம் அனுபவித்து வரும் வேதனையான வாழ்க்கை குறித்து சொன்னதாகவும் இலங்கை புலனாய்வு கட்டமைப்புக்கு தாம் உயிர் அச்சுறுத்தல் இருந்தும் பல உதவிகளை வழங்கியதாகவும் கூறியதாக உதய கம்மம்பில வெளிப்படுத்தினார். ஆனால் இவை அனைத்தும் பொய்யான கதைகள் என்று, வழக்கு விசாரணைகளை திசை திருப்புவதற்கு நடத்தப்படும் நாடகம் என்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாக தெரிவித்தார். பிள்ளையான் கம்மம்பில சந்திப்பின் போது பிள்ளையான் கண்ணீர் விட்டு அழவில்லை என்றும் சந்திப்பின் போது அருகிலிருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் தான் இது தொடர்பில் வினவியதாகவும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து விசாரணையை குழப்பும் வகையில் கம்மம்பில செயற்படுகின்றார் என்றும் பிள்ளையானுடன் இணைந்து சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்ட ஒருவர் விசாரணைகளுக்கு சுயமாகவே வந்து ஆஜராகி இருப்பதாகவும் தெரிவித்தார். அத்தோடு பிள்ளையான் இந்த விசாரணையில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை தாம் உணர்ந்திருக்கின்றார் என்றும் தெரிவித்தார். இலங்கை புலனாய்வு கட்டமைப்புகளுடன் இணைந்து பணியாற்றிய நிலையில் முன்னெடுக்கப்பட்ட கொலைகள், கைதுகள் மீதான குற்றச்சாட்டுக்கள் பிள்ளையான் கும்பல் மீது தற்போது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. நாட்டில் தற்போது ஒளிந்திருக்கும் பிள்ளையானின் முக்கிய விசுவாசி எனப்படுகின்ற அஜித் என்று சொல்லப்படுகின்ற நபர் பிள்ளையானின் மட்டக்களப்பு தீவிச்சேனை பகுதியில் உள்ள முகாம்களில் கடந்த காலங்களில் பல பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டு மறைமுகமாக புதைக்கப்பட்டு மனித உடல்கள் மறைக்கப்பட்டும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டும் நடந்த கொடூர கொலைகள் அனைத்திற்கும் காரணமாக இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. இவரை பிடித்தால் பிள்ளையானின் சகல ஆவணங்களும் கையில் கிடைக்கும் என்பதே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் தேடுதல் வேட்டையின் முக்கிய நகர்வாகும். முதலில் பிள்ளையானின் கைதுக்கான காரணம் இலங்கை கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் நகர்ந்தது. அதன் பின்னர் கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்களுடன் இவரை தொடர்பு படுத்தும் பல தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து மேலும் விசாரிப்பதற்காக 90 நாள் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் இவரின் விவகாரத்தில் மனித உரிமை பாதுகாவலர் அமைப்புகளான Amnesty International, Human Rights Watch ஆகியன UNHRC ஊடாக இலங்கை அரசின் கொலைகள் மற்றும் சொத்து குவிப்பு ஆகியவற்றை ஆராய்ந்து விசாரிக்க உடனடியாக ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிக்கும் வண்ணம் வலியுறுத்தினர். அதன் பிறகுதான் பிள்ளையானுக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இருந்த 588 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்து விவரம் அம்பலமானது. அனுர அரசாங்கம் இம்முறை உயிர்த்த ஞாயிறு தினத்திற்கு முன்பாக 2019 ஏப்ரல் குண்டு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகள் யார் யார் என்பதையும் அவர்களுடைய பெயர்களுடன் வெளியிடுவேன் என்று பல தேர்தல் மேடைகளில் சவாலாக கூறியிருந்தார். இருப்பினும் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விவகாரத்தை எதிர்க்கட்சிகளுக்கு எதிராக பயன்படுத்தவே தற்போதைய அனுர அரசாங்கம் காய் நகர்த்தி வருவதாகவும் சிலர் கூறுகின்றார்கள். அத்தோடு நாட்டில் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை நோக்கமாக கொண்டு அனுர அரசாங்கம் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை நகர்வுகளை ஆரம்பித்திருக்கின்றது எனவும் சிலர் சுட்டி காட்டுகின்றனர். இது குறித்து பிள்ளையான் கூறும்போது, நான் ஒரு விடுதலை போராட்டத்தின் முன்னாள் போராளி என்ற காரணத்தினால் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான பாரிய குற்றச்சாட்டை என் மீது சுமத்துகின்றார்கள் என்று தெரிவிப்பதை ஒருபுறம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் அண்மையில் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் 2 கோல்ட் MK18-1 மற்றும் M203 நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்ததை கண்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. கோல்ட் MK18-1 மற்றும் M203 என்ற இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடிப்படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள் என்றும், விலையுயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான நவீன இயந்திர துப்பாக்கி என்றும், கிரனைட் ஏவிகள் அதாவது கிரனைட் லோஞ்சஸ் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள் என்றும், அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது பெரும் அதிர்ச்சியாக பேசப்பட்டது. அத்தோடு இந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் தமக்கு வழங்கப்பட்டதாக பிள்ளையான் உறுதிப்படுத்தினார். அது மட்டுமில்லாது இவ்வாறு பல்வேறு வழக்குகளும் அதற்கான ஆதாரங்களும் பிள்ளையானுக்கு எதிராக முன்வைக்கப்பட்டதை அடுத்து கருணா மற்றும் பிள்ளையான் ஆகியோர் மக்களை கொன்ற பெரும் குற்றவாளிகள் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறியிருந்தார். பிள்ளையான் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஏன் கவலைப்படுகின்றார் என்றும் இந்த இருவருக்கும் இடையில் உள்ள தொடர்பு பற்றி எதிர்காலத்தில் அனைவரும் அறிய முடியும் என்றும் கூறப்பட்டது. ஈஸ்டர் தின குண்டுவெடிப்பு அரசாங்கத்தின் தொடர்புடைய சில உயர்மட்ட பங்களிப்புடன் இடம்பெற்ற மிகப்பெரிய சதி என்றும், அந்த குழுக்கள் தாக்குதலுக்கு பின்னரான காலங்களில் நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதாகவும், ஏப்ரல் தாக்குதல் சாட்சியங்களை அழிக்கவும் மறைக்கவும் சிறைச்சாலைக்குள்ளேயே ஊடுருவி பல ஆதார அழிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், கடந்த 2 வாரங்களில் வெளிவந்த விசேட புதிய தகவல்கள் மூலம் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை வழிநடத்தியவர்களை மக்களை இலகுவாக அறியக்கூடியதாக இருப்பதாகவும் நாளுக்கு நாள் புதிய புதிய அதிர்ச்சியான தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது.
அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவையும் தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைத்துள்ளதையும் அறிய முடிகின்றது. பிள்ளையானின் கைதால் நாட்டில் உள்ள பல முக்கிய முதலைகளும் வெளியே வருவதையும் பதறியடிப்பதையும், எங்கே தாமும் இனவழிப்பு, கடத்தல், கொலை, கொள்ளை, சொத்து குவிப்பு, ஏப்ரல் குண்டு தாக்குதல் போன்ற வழக்குகளில் சிக்கி விடுவோமோ என்று பயந்து தாமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சரணடைவதையும் தலைமறைவாகியுள்ளதையும் சாதாரண மக்களின் கண்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நடப்பது நன்மைக்காகவே என்று நினைத்தாலும் நாட்டை தமது உள்ளங்கைக்குள் கொண்டு வர பல சக்திகள் போராடி வருகின்றது என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை.